World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வேத நான்கு முதல்வனாகி விளங்கும் மும்மூர்த்தியாகி பூதளந்தனை படைத்த புண்ணியம் தாளை போற்றி தீதிலா மயனார் சொன்ன சிற்ப சாஸ்திரமாம் என்னும் நூலிலும் ஜோதிட பழம் நூல்களிலுமிருந்தும் சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்கலாம் என்றிருக்கிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உங்களால் மிகவும் பாராட்டப்பட மெச்சப்படக்கூடிய மருதமலை குருஜியை நீங்கள் ஐயாம்பிங்க, நான் நண்பர் அப்படிம்பேன். அவர் உட்கார்ந்த உடனே கேட்டார், நவமணினா என்னான்னு கேட்டார். தவறே இல்லை, தவறே இல்லை. என்னுடைய முழு பெயர் திண்டுக்கல் நடராஜ பிள்ளை சண்முகவேலு. இது என்னுடைய பெயர். ஸ்கூலுக்காக கல்லூரிக்காக திண்டுக்கல் என்பது டி, நடராஜன் என்பது என், டிஎன் சண்முகவேல் என்று வைத்திருந்தேன். பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன். எழுபத்தி ஏழில் என் தந்தை இறந்து விட்டார். அதற்கு பிறகு நான் ஜோதிடராக வந்தேன் என்று பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன். அந்த ஜோதிடம் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது பெங்களூரில் ஒரு மிக பெரும் புகழ்பெற்ற ஒரு எண்ணியல் நிபுணரிடம் நான் எண்ணியல் படித்தேன். கொஞ்சம் கவனிக்கணும், என்னுடைய விளம்பரத்தை சொல்லலை. அவர் சொன்னார், இந்த டி என்பது அது இந்த டியாக இருந்தாலும் சரி, இந்த டியாக இருந்தாலும் சரி, வாகன விபத்துகளை குறிக்கும் அல்லது மரணத்தை குறிக்கும் என்று சொன்னார். வாங்க ஜானகிராமன் அவர்களே, திருச்சி தந்த செம்மல். அதாவதுங்க, கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேசுறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு இரநூறு முந்நூறு மைல்லேருந்து க வந்திருக்கிறோம். நான் கொஞ்சம் நிறையா பேச மாட்டேன், கொஞ்சம் பேசுகிறேன், கொஞ்சம் அனுமதி கொடுங்க. நிறைய பேசவா?
ஆக என்னுடைய பெயர் கல்லூரியிலும் சரி டிஎன் சண்முகவேல் என்று இருந்தது. அப்போ தான் அந்த பேரறிஞர் சொன்னார், டி என்ற எழுத்து விபத்தை குறிக்கும் சொன்னார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இளவரசர் டயானா கார் விபத்தில் இறந்தார். அதற்கு பிறகு ஆஃப் பண்ணிடு, விமான விபத்தில் ஒரு மத்திய அமைச்சர் இறந்தார். இன்னொரு வாகன விபத்தில் ஒரு நடிகை இறந்தார். போதுமா, எனக்கு பயம் பிடிச்சிக்கிச்சு. என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது பெங்களூரில் நான் ஒரு மூன்று மாதங்கள் தங்குகின்ற பொழுது ஒரு ஜோதிடர் என்னை வந்து கூட்டிகிட்டு கொண்டு வந்து வகுப்பில் விடுவார். அவர் அந்த விபத்தில் இறந்தார். T Thiagarajan, T T Thiagarajan, அது ரெண்டு டி வந்துருச்சுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன செய்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் தமிழகத்தில் ஒரு பெரிய விடிவெள்ளி, எல்லாருக்கும் தெரிந்தவர் மிஸ்டிக் செல்வம் என்ற ஒரு ஐயா. எங்கள் நண்பர் மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் ஆன்மீகத்தில் சிறந்தவர். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நூல், ஒரு சிறப்பான நூல் எழுதியிருக்கார், படிக்கணும் நீங்கள். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழகம் எங்கும் நடனமாடக்கூடிய விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணனுடைய சகோதரர். அவருக்கு ஒரு அருள்நிலை மாதிரி வரும். அப்போ என்னுடைய ஒரு கருத்தரங்குக்கு வந்திருந்தார். அப்போ நான் இந்த அறையிலே நுழையும் போது யார் எந்த இறைவன் எந்த பரிகாரத்தை செய்யணும் என்று விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். அந்த விளக்கத்தை நான் அப்போது கொடுக்கின்ற பொழுது நண்பராகிவிட்டார். அவருக்கு முதல்ல மி செல்வம் என்றுதான் பெயர். ஆனால் அதிர்ஷ்டமான சுப்பிரமணியம்னு ஒரு ஜோதிடர் இருந்தார். நக்கீரன் பத்திரிகையில் அவர் எழுதி கொண்டிருந்தார். அவர் தான் மிஸ்டிக் என்று வைத்தார். மிஸ்டிக் என்றால் ஆன்மீகம்னு அர்த்தம். நல்ல அருள் வரும். பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு தலைவருக்கு சுடுபட்டாங்களான்னு. அது இறந்து ரொம்ப நேரம் ஆகுதேப்பா, நான் காலையிலேயே சொல்லிகிட்டு இருக்கேனேன்னார். அப்படி ஒரு அவர். அப்போ தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். பலருக்கு நான் வந்து எண்ணியல் படி பெயர் வைத்து கொடுக்குறேன். அப்போ தான் அவர் தியானத்தில் உட்கார ரெண்டு நாளாக அவர் சாப்பிடலை.
குற்றாலத்தில் உட்கார்ந்து வேற ஒரு காரியத்துக்காக தியானம் பண்ணிட்டு இருந்தவர் என்னை கூப்பிட்டார். இன்றையில இருந்து நீ நவமணி சண்முகவேல், உன்னுடைய முழு பேர் நவமணின்னு வச்சுக்க அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து நவமணின்னு வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து உயர்வு தான் சொன்னார். இந்த வாரமே நீ வெளிநாடு போவப்பான்னாரு, போனோம். அதனால் மிஸ்டிக் செல்வம் ஐயா வைத்த பேர் வந்து நவமணி சண்முகவேல், அதுதான் பேராக வழ வழங்கிற்று ஐயா. சரி, இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லிவிடுகிறேன். உள்ளே நுழைகின்ற பொழுது எனது ஆருயிர் நண்பர் எந்த தெய்வத்தை கும்பிட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு விளக்கம் சொன்னார். ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதில் ஒரு புதிய ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். அதாவது இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. ஆக இந்த உடம்புக்கும் அந்த பஞ்சபூதங்களுக்கும் பாலமாக இருப்பது காற்று. இந்த காற்று வெளியேறிவிட்டால் நமக்குள்ள பஞ்சபூதம் இயங்காது. அந்த பத்து சக்திகள்னு ஒன்று இருக்கு, அதில் ஒன்பது சக்திகள் இயங்கிக் கொண்டிருக்கும். கடைசி ஒரு சக்தி மட்டும் இயங்காது. உயிரோட இருக்கும்போது ஒரு சக்தி நம்மளை சிரிக்க வைக்கும், ஒரு சக்தி நம்மளை பார்க்க வைக்கும், ஒரு சக்தி நம்மளை அழுக வைக்கும், ஒரு சக்தி நமக்கு செரிமானத்தை கொடுக்கும், ஒரு சக்தி சுவாசிக்க வைக்கும், ஒரு சக்தி செரிமானத்தை கொடுக்கும். சரியா? ஆக இந்த ஒன்பது இயக்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும், பத்து மட்டும் இயங்காது, தூங்கிக்கிட்டே இருக்கும். என்றைக்கு நம்மளுடைய உடலிலிருந்து ஆவி வெளியேறுகிறதோ அதற்கு பிறகு அந்த சக்தி வெளியே வரும். அந்த சக்திக்கு பேர் தான் தனஞ்சயன் பேருங்க. அதனுடைய வேலை என்னன்னா நம்ம உடலை ஊத வைக்கும், சாதாரண உடலை பெருக்க வைக்கும். அதனால தான் நாம் இன்றும் சொல்லுகிறோம், பூத உடலை எடுக்கிறாங்கன்னு சொல்லுவோம். பூத உடல் ஊர்வலம் வருதுன்னு சொல்லுவோம். நிலையாக இருக்கிற அந்த உடல் பெருத்தால் அது பூத உடல், பெரிய உடல்னு அர்த்தம், அவ்வளவுதான். பூதம்னா பெருசுன்னு அர்த்தம். அப்போ அந்த தன தனஞ்சயன் பாருங்க, உடலை பெருக்க வைக்கும் போது நீங்கள் எடுக்கலை அந்த பிணத்தைன்னா நீர் வடியும் சார் உடம்புல இருந்து. அப்பவும் நீங்கள் எடுக்கலைன்னா நாற்றம் வரும். அதுக்கு பிறகுதான் நாற்றம், மூணாவது தான் நாற்றம். பெண்களுக்கு கொஞ்சம் தெரியாது, சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா எரிக்கிற பொழுது விறகு கட்டை அடுக்கிறதுக்கு கீழே மண் சட்டி வச்சுருப்பாங்க, ஒரு ஆறு ஏழு மண் சட்டி வச்சுருப்பாங்க. அதற்கு பிறகு இந்த பிணத்தை படுக்க அந்த மரக்கட்டையில் படுக்க வச்சு அதுக்கு பிறகு மரக்கட்டையை வச்சு எருவாட்டியை வச்சு தீ விடுவோம்.
இந்த மண் சட்டி ஏன் வைக்கிறோம்னா, பஞ்சபூதங்களில் ஆரோவில் இருக்கக்கூடிய நீர், ஆரோ என்று சொன்னால் நம் உடம்பிலே இருக்கக்கூடிய ஒளிவட்டத்தை பெரிதாக ஆக்குவது. அந்த ஒளிவட்டத்தினுடைய தத்துவம் என்னன்னா, நம்மளுடைய ஆன்மீகத்தை பலப்படுத்துவது, நம்மளுடைய சிந்தனையை பலப்படுத்துவது, எதிர்காலம் இன்னது என்று உணர வைப்பது ஆரோ. அப்படி என்றால் அந்த ஆரோ ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்கும். ஆனால் மருதமலை குருஜி போன்றவர்களுக்கு அநேகமாக ஒரு பத்து இருபது இருக்கும். அடியேன் பார்க்கின்ற பொழுது எனக்கு பத்தொம்போது இருக்குது சார் ஆரோ. இதில் யார் கம்மி யார் இதுன்னு இல்லை சார். யாருக்கு எங்கெங்கு விதி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது அங்கங்கு நடக்கும். அதுதான் உண்மை. அதனால் அந்த ஆரோவினுடைய அமைப்பு அந்த தனஞ்சயன் வேலை பார்க்கும். அதனால தாங்க அந்த மண் சட்டி கீழே வைக்கிறது, சுடுகாட்டில் மண் சட்டி வரிசையாக வைக்கிறதுக்கு காரணம், உடம்பில் இருந்து அந்த நீர் வந்து வடிஞ்சு அந்த மண் சட்டியில் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பிணம் சரியாக வேகாது. புரியுதுங்களா? அப்போ இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் அந்த அஞ்சு இதுவும் வெளியே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு நம்மளுடைய உடலிலே இருக்கும் பொழுது நாம் முன்வினை பயனால் பிறக்கிறோம். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது என்றால், வினைக்கு ஈடாய் உயிர் பிறப்பு. போன பிறவியில் நீ என்ன வினை செய்தாயோ அந்த வினைக்கு ஏற்ப இந்த பிறவி. அப்படி என்றால் போன பிறவியில் நாம் செய்த நல்லது, பாவம், புண்ணியம் இதெல்லாம் இந்த பிறவியில் நம்ம அனுபவிக்கிறோம். அப்படி என்றால் இந்த பிறவிலே நல்லதையே செய்யணும், அப்போதான் அடுத்த பிறவிக்கு நம்ம கிடைக்கும். அதாவது உயிரோட இருக்கும்போது பணம் செழிப்பாக இருக்கும்போது டெபாசிட் பண்ணணும், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணணும், சேவிங் பண்ணணும். இந்த மூணும் செய்யாதவன் முதுமையில் ரொம்ப கஷ்டப்படுவான். அதுபோல் நாம் புண்ணியம் நிறைய செய்யணும், தர்மம் செய்யணும், தானம் செய்யணும், நல்லது செய்யணும், உதவி செய்யணும். அப்படி செய்கின்ற பொழுது அடுத்த பிறவி நீ எந்த பஞ்சபூதத்தில் பிறக்கிறாய் என்று பார்க்கணும். அப்போ எந்த பஞ்சபூதம்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு பஞ்சபூதத்தில் ஏதோ ஒரு பஞ்சபூதத்தை தான் நீங்கள் பிறப்பீங்க, வேறு பஞ்சபூதத்தில் பிறக்க முடியாது. இப்போ உதாரணமாக மேஷம், சிம்மம், தனசுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்னியில் தான் பிறப்பீங்க சார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நீங்கள் எந்த பஞ்சபூதத்தில் பிறக்கிறீங்கன்னு முதல்ல பார்க்கணும். இப்போ உதாரணமாக விருச்சகத்தில் பிறந்தீங்கன்னா நீர், மீனத்தில் பிறந்தீங்கன்னா நீர், கடகத்தில் பிறந்தாலும் நீர். அப்போ முதலில் அக்னியில் பிறந்தவங்க உபாசனையாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வணங்குங்க. இது பாருங்கள் உங்கள் அனுபவத்தில், அதாவது நம்மளுடைய ஜாதகத்தை ஒத்து தான் பார்க்கணும் சார். நம்ம ஜாதகம் எப்படி இருக்குது, வேகமாக. இப்போ அக்னி வேகம் அழகாக சொன்னார், அக்னி வேகம். அப்போ அந்த வேகமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான் சார். ஆக நான் நிறையா கோயிலுக்கு போகிறேன், எந்த மேடையிலும் சொல்லலை. நான் வந்து இந்த உபாசகம்னு எந்த மேடையிலும் இது வரைக்கும் சொல்லலை. நாகராஜர் ஒருத்தர், என் தம்பி, ஏன்னு கேட்டிங்கன்னா என் குடும்பத்தில் அந்த பையன் ஒருத்தர், அவர் பாட்டுக்கு வருவார், அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அவருக்கு மட்டும்தான் தெரியும் நான் வராகி உபாசகன்னு. ஆ என்னங்க? ஆமாம், அவர் இப்போ நான் வீட்டை விட்டு வந்து நாலஞ்சு நாள் ஆச்சுங்க, நானும் என் மனைவியும். அவர் வந்திருந்தார், வீட்டு சாவியை கொடுத்துட்டு போயிட்டேன். அதேமாரி மலேசியா இதெல்லாம் போயிருந்தேன் ஒரு மூணு மாதம், நானும் மனைவியும். என் வீட்டில் அவர் தான் இருந்தார். அதனால் வராகி அக்னியினுடைய அம்சம். அது மட்டும் இல்லைங்க, பல கோவில்கள் போனாலும் என்னை அறியாமையே திருவண்ணாமலை போய்கிட்டே இருக்கேன் சார். நீங்கள் நல்லா கவனிங்க, என்னை அறியாமையே போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் ஒரு மாநாடுல கலந்துக்க போகிறேன். அப்போ எதிர்பாராமல் மயங்கி விழுந்துட்டேன். இது வரைக்கும் ஊசியே போட்டது கிடையாது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டது கிடையாது. மருத்துவமனைக்கு போனால் ஒரு பதினோரு ரூபா செலவு சொன்னான். விழுந்தடித்து ஒடியாந்து திருவண்ணாமலைக்கு தான் வந்துட்டேன். நான் மூன்று மாதம் இருந்தேன். வேறு யாரும் எந்த ஜோட நண்பர்களுக்கும் தெரியாது, என் தம்பி அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும். அப்போ நான் நினைத்தேன், அங்கே போனால் தான், அந்த அக்னி தலத்தில் போனால் தான், ஏன்னா நான் தனுசு லக்கணம் சார். அது மட்டுமல்ல, மிட் பாயிண்ட்டுன்னு சொல்கிறோம், அதாவது லக்கண புள்ளியைத்தான் நம்ம மிட் பாயிண்ட் சொல்கிறோம். அந்த லக்கண புள்ளி பூராடம் ஒன்று எனக்கு அப்படின்னா நவாம்சத்துலேயும் சிம்மம் தானே.
அதனால் நான் அங்கே போவேன். போய் வணங்கிட்டு வரும்போது ஒரு பெரிய கவலை என்னென்னா, அங்கே திருவண்ணாமலையை என்னால் சுத்த முடியாது. ஏன்னா என்னால் ஒரு பத்து அடிக்கு மேலே நடக்க முடியாத ஒரு சூழல். அப்போ நினைத்தேன், நான் அண்ணாமலையாரை நான் தங்குற இடத்துலேருந்து அண்ணாமலையாரை பார்க்கணும், அல்லது எட்டு லிங்கத்தில் ஏதாவது ஒரு லிங்கம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பு. அந்த மூணு மாதம் தங்கியிருந்தப்ப ஒரு ஆன்மீகவாதி வர்றார். அவர் வீட்டுக்கு போகிறேன். வேர்ல்டு அளவில் ஒரு புகழ்பெற்ற ஓவியர். அப்போ மாடி சும்மா இருக்குது. என்னங்க இந்த மாடி சும்மா இருக்குன்னா நான் யாருக்கும் விடலைங்கன்னு கேட்டேன். எனக்கு விடுவீங்களான்னு. சும்மாவே எடுத்துக்கங்கன்னாரு. மேலே ஏறி பார்த்தா எதிர்த்தாப்புல அக்னிலிங்கம்ங்க. ஆக தனசுக்கு அக்னிலிங்கம் சரியாக இருக்குது. இப்போ போனோம்னா லாட்ஜ் எடுக்கிறதுல அங்கே தான் தங்குறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த இப்போ வாயுன்னு வச்சுக்குங்க, நீர்னு வச்சுக்குங்க, திருவானைக்காவல் போங்க. எந்த தத்துவத்தில் பிறந்தீங்களோ அந்த தத்துவத்துக்கு போங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போக முடியாதவங்க என்ன செய்கிறது? அக்னி தத்துவங்க அடிக்கடி வீட்டில் புகை போடுங்க, சாம்பிராணி போடுங்க, அடிக்கடி ஊதுபத்தி ஏற்றுங்க, அடிக்கடி தீபம் ஏற்றுங்க. ஆக அக்னி தத்துவக்காரவங்க நெருப்பின் வழியாக இறைவனை பார்க்கின்ற பொழுது அருள் செய்வான். நீர் தத்துவம் போய் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, நீர் அபிஷேகம் பண்ணுங்க. அது பால் அபிஷேகமாக இருக்கட்டும், நீர் அபிஷேகமாக இருக்கட்டும், எது வேணாலும் பண்ணலாம், செய்து பாருங்க. அப்படி நீர் அபிஷேகம் செய்கிறவங்க யாரெல்லாம் வாயுவில் அல்லது யார் தண்ணி நீரில் பிறந்தாங்களோ தயவு செய்து அபிஷேகம் செய்து பாருங்க, மாற்றம் வரும். பெண்களாயின் நீர் எடுத்து வாசலில் தெளித்தால் மிக நல்ல சிறப்பான பலன்களை அடைய முடியும் என்பது என் அனுபவத்தில் கண்ட உண்மை. அதனால் நீர் தான் அந்த அமைப்பு. மண் தத்துவம்னா என்ன? மண்ணில் விளையக்கூடிய நெல் மற்ற அதெல்லாம் தானமாக பிரசாதமாக வழங்குங்கள். இறைவனுக்கு போய் படைச்சிட்டு வழ வழங்குங்க. அது மட்டும் இல்லை, யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு வீட்டுக்கு சோறு போட்டுக்கிட்டே இருங்க மண் தத்துவக்காரவங்க. அல்லது எங்கேயாவது முதியோர் இல்லத்துக்கு அரிசி பருப்பு வழங்குங்க. அப்படி இல்லைன்னா சாப்பாடு வ வழங்குங்க. இந்த மண் தத்துவக்காரவங்க இப்படி செய்தீங்கன்னா, பிரசாதம் வணங்கினீங்கன்னா அதை உங்கள் கையால் தான் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கணும் அல்லது உங்கள் மனைவி கொடுக்கணும். ஏன்னா பரிகாரம் என்று சொன்னால், என்னால் பரிகாரம் செய்ய முடியல, அந்த கோவிலுக்கு போக முடியலன்னா, நம்மளுடைய இந்து மத சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய தாய்க்கு கொடுக்கல அந்த உரிமையை, என்னுடைய சகோதரனுக்கு கொடுக்கல. நான் ஒரு பெரிய யாகம் நடத்தணும், அந்த யாகத்தில் உட்காரணும் அப்படின்னா என் மனைவியை தவிர யாரும் உட்கார முடியாது. தாய்க்கு கொடுக்கல, மனைவி ஒருத்தைக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வார வாரம் போய் நீங்கள் தானம் செய்கிறீங்க, வார வாரம் போய் தீபம் ஏற்றுறீங்கன்னா உங்கள் மனைவி ஏற்றுனாங்கன்னா அது நீங்கள் ஏற்றுனதாக அர்த்தம். புரியுதுங்களா? ஏன்னா அவர் சரி பங்கு. ஆனால் தான் அவர் சரி பாகம் கொடுத்தாரு. முந்நூற்றி அறுபது டிகிரியில் நூற்றி எண்பது டிகிரி அவங்க தானே இல்லைங்களா? ஆனால் அவங்க தான் அந்த முக்கிய புள்ளி. அதை நீங்கள் கத்தியை எப்படி வேணால் உபயோகப்படுத்தலாம். நூற்றி எண்பது டிகிரி மாரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மாரகமாக வருவாங்க. ஆமாம், ஏழாம் இடம் மாரகஸ்தானம் தானே சார். இந்த தலைவிட்ட ஆ போட்டு தள்ளிடுவாங்க. ஆமாம் ஆமாம். ஒருத்தன் கேட்டானா, எதுக்கெடுத்தாலும் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணப்ப என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், நீ இப்போ என்ன ட்ரெண்டை மாற்றிக்கிட்டியாமே என்னன்னு. ஒன்றும் இல்லை, இப்போ அவன் விஷமே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்னாலாம். சார் நான் காரணத்தோட சொல்கிறேன். ஜாதலங்காரத்தில் ஒரு பாடல் வரி வருது, பண்டு இரண்டேழு பெருத்த மாரகமாம். உங்களுக்கு என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் அப்படிதான் குறிப்பிடுறாரு. ரெண்டாம் இடத்து லக்னமோ அல்லது ஏழாம் இடத்து இடமோ தசாபுத்தியை வந்தால் மாரகம். இதை கேபி ஒத்துக்கிறார். அவர் லக்னத்தை முதல்ல சொல்லலை. எந்த லக்னமாக இருந்தாலும் ரெண்டு ஏழு கூடையவன் குறிகாட்டினா அது மாரகம். அதைத்தான் நம்ம ஜாதலங்கார்காரர் சொல்கிறார். அதனால தான் அந்த ஏழாம் இடம் என்பது நூற்றி எண்பதாவது டிகிரி. அதில் தான் நேர் சரி பாகம் அவங்களுக்கு, எல்லாத்துக்குமே சரி பாகம் அவங்களுக்கு. சில நேரம் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் பணம் இருக்காது. யார் சார் எடுக்க முடியும்? அந்த நூற்றி எண்பதாவது டிகிரி தான் எடுப்பாங்க. அதனால் வாழ்க்கையினுடைய தத்துவங்களை ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக, பஞ்சபூத ரீதியாக சொல்கிறாங்க. ஒருத்தர் இந்த எதிர்த்தாப்புல தான் உட்காந்துருக்க, நான் பயப்பட மாட்டேன் சார். சார் என் மடியில் எந்த கணமும் இல்லை, அதனால என்னைக்கு நான் மனைவிக்கு பயந்தவனும் இல்லை. புரியுதா? ஏ ஏ நீ ஒருத்த போதும் ஐயா. ஏ ஆக இன்னொரு டிப்ஸை சொல்லிட்டு முடிகிறேன். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு சர்வாங்க அஷ்டவர்க்க பரல் போடும் பொழுது தனசுல அதிக பரல் இருந்துச்சு. அதனால அவர் இந்திரன் பாகத்தில் படுத்திருந்தவரை தென்மேற்கு பாகத்தில் படுக்க வச்சேன். ஏன்னா தென்மேற்கு வந்து தென்மேற்கு வந்து தனுசு. ஆக அவர் சிறப்பாக இருந்தார். அதனால் ஜாதகமாக இருக்கட்டும், வாஸ்துவாக இருக்கட்டும், எண்ணியலாக இருக்கட்டும், எண்ணியலில் நான் பேர் வச்சதுக்கு பிறகு ரொம்ப எந்திரிச்சேன் சார், ரொம்ப பிரமாதமாக எந்திரிச்சேன். நிறைய அதில் சூட்சமங்கள் வச்சுருக்கேன். குடும்பமானவரை சொல்லிடுவேன், பயப்பட வேணாம். ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், அனுமதி கேட்குறேன் இவங்கள்ட்ட. ஒரு பேர் எழுதும்போது ஐம்பதில் வைக்கலாம், அதை இவரும் ஒத்துக்கிறாரு. அந்த பேர் எழுதி நம்பர் மேலே போடுவீங்க இல்லையா, அதை ரெண்டாக வகுருங்க சார். இது இந்த கருத்து எந்த நூல்லையும் இல்லை சார். ஏன்னா எங்கே போனாலும் யாராவது ஒரு விதையை விதைச்சிட்டு போகணுங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அப்போ நல்லா விதை விதைச்சிட்டு தாங்க இருக்கேன். அதை பார்க்கும்போது ரெண்டாக வகுத்தா இடது பக்கம் வலது பக்கம் அதை கூட்டுங்க. இந்த இடது பக்கம் விட வலது பக்கம் கூட இருந்துச்சுன்னா ஐம்பதுன்னு வருதுன்னு வச்சுங்க, கூட்டி பார்க்கும்போது மொத்தத்துக்கு ஐம்பது வருது. அந்த எழுத்தினுடைய இதை ரெண்டாக வகுத்தீங்கன்னா இங்கே வந்து இருபத்தஞ்சு வந்து இங்கே இருபத் இங்கே கம்மியாச்சுன்னா அவன் வாழ்க்கையில் மேலே போக போக கீழே இறங்குவான் சார். இது சூட்சமம், நீங்கள் வேணால் பாருங்கள். இதுக்கு என்ன காரணம்னா, இன்றைக்கே போய் சுப்பிரமணிய பாரதியாரை பாருங்கள். அது மட்டும் இல்லை, வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு போட்டு பாருங்க. மிகப்பெரிய ஜோதிடருங்க அவரை. அவர் அழக பேச்சு, அவர் வந்து நான் பேசும்போதெல்லாம் கையை பிடிச்சிக்குவார், நிறைய பேசுப்பா பேசுப்பான்னு. அவரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகானவர். அவர் போகாத நாடு இல்லை. நான் இந்த வார்த்தையை சொன்னேன், அண்ணே இது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறு இது குறைஞ்சிருக்கு பின்பகுதின்னு. இது எந்த நூலில்? அதாவதுங்க உங்களை எல்லாம் மன்றாடி கேட்டுக்கிறேன், ஒருத்தர் ஒரு கருத்து சொல்லும்போது எந்த நூல்னு முதல்ல கேட்காதீங்க. நான் சொன்னது ரைட்டா தப்பான்னு ஏற்றுக்காதீங்க, ஆனால் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க. கடைசியில் அவர் தூக்கு போட்டுக்கிட்டார் பார்த்தா சார், மிகப்பெரிய ட்ரிப்ளிகன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது இந்த நியூமராலஜியில் இது ஒரு கருத்து. ஏன்னா மாநாடால் நடத்தக்கூடிய அந்த திருவண்ணாமலையில் அடுத்த மாதம் நடத்தக்கூடியவர் வந்திருக்காரு. ஒரு கருத்து, வணக்கம் ஐயா, ஒரு கருத்தை விதைக்கணும், ஒரு முயற்சி செய்யணும். இப்போ இந்த பாப்பா இவங்க ரெண்டு பேரும் கனகாம்பாலும் இந்த நம்ம எங்கள் வீட்டு பிள்ளையும் இந்த மாநாடை கூட்டியிருக்காங்கன்னா, இதற்கு இவங்களை நான் பார்க்கலங்க. இதுக்கு பின்னால் இவங்க உழைப்பு என்ன, இவங்களுடைய சிரமங்கள் என்ன, இவங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத நான் பார்க்குறேங்க. ஆக நிறையா எங்கெங்கும் கூடணும், நிறைய கருத்தரங்கு போடணும், நிறைய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லித்தரணும். அந்த அளவில் லகுவாக சொல்லிக் கொடுக்கிறவர் ஜானகிராமன். அவர் எனக்கு வாஸ்து மாணவர், அது நான் பெற்ற பலன். அதாவது மிகப்பெரிய ஜோடர்கள் எனக்கு வாஸ்து மாணவராக ஆன்மீக மாணவராக வந்தாங்க. அதில் நான் அவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள், பூனை மாதிரி உட்காந்துருந்தாங்க. மூணு நாள் கழித்து சொல்கிறார், நான் தான் ஜானகிராமன், நான் தான் அப்படிங்கிறார்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தர் சொல்வதை ஏற்றுக்கொண்டு பரீட்சை பண்ணி பாருங்கள், அது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அதிக நேரம் பேச முடியாது, மற்றவங்களும் பேசணும். நானும் அதிக நேரம் கொஞ்சம் பேச முடியாத ஒரு சூழலில் இருக்கேன். உடல்நிலையில் நான் வரலாமா வேண்டாமான்னு முடிவில் இருந்தேன். அவ்வளோதான். என்னைய கடிச்சே இந்த பொண்ணு தின்றும், எங்கள் வீட்டு பொண்ணு. அதனால தான் உண்மையிலேயே இதுக்காக தான் வந்து, ஏன்னா உடல்நிலைகள் ஒத்துழைக்கலை. ஆமாம், உண்மையிலே வந்தேன் சத்தியம். ஏன்னா மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை சார். மறை நான் நான் என் மனைவிட்ட சொல்லிட்டேன், ரூமை காலி பண்ணிடுவோம், ஏன்னா வந்து நாலு நாள் ஆச்சு, முடியல உடம்பு, நேற்று ரொம்ப முடியல, இருந்தாலும் என்ன பேசவும் முடியல. இருந்தாலும் நான் வந்ததுக்கு காரணம் இவங்கெல்லாம் ஒரு ஒரு லேடி தொடங்குறாங்க சார், அவங்களுக்கு நம்ம ஒத்துழை. இப்போ நம்ம வந்துட்டு போனோம், நம்ம என்ன இவங்களுக்கு தூக்கி கொடுக்க போகிறோம்? ஒன்றுமே கொடுக்கல சார். நம்ம வந்தால் அவங்களுக்கு ஒரு பெருமை, இன்னும் நிறைய கூட்டம் கூடணும் என்று சொல்லி அரங்கம் நிறைய இருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்து சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். அன்னை வராகி சரணம்.